Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மத்திய மற்றும் மாநில அரசின் நல திட்டங்கள், தொழில் வணிகத்துறை, மாவட்ட தொழில் மையம், அனைத்து மாவட்டங்கள் மூலமாக செயல்படுத்தப்படும் சுய வேலை வாய்ப்பிற்கான சிறப்பான கடன் திட்டங்கள். நாம் தினசரி மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், மத்திய அரசு அக்ரி இன்ஃப்ரா ஃபண்டு, தமிழக அரசு, தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம், மாவட்ட தொழில் மையம், டிக் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், மேற்காணும் அனைத்து அரசு திட்டங்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இன்று நாம் காண இருக்கக்கூடிய தலைப்பு Prime Minister Employment Generation Programme P M E G P, பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம். வயது பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவங்களாக இருக்கலாம். கல்வி தகுதி இதில் சேவை தொழிலாக இருக்கும் பட்சத்தில் ஐந்து லட்சம் வரை கல்வி தகுதி தேவையில்லை. சேவை தொழிலுக்கு ஐந்து லட்சத்திற்கு மேல் கட்டாயமாக எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். சேவை தொழில்களுக்கான அதிகபட்ச வரம்பு ரூபாய் இருபது லட்சம் வரை வழங்கப்படும். உற்பத்தி தொழில்கள் ரூபாய் அஞ்சு லட்சம் வரை கல்வி தகுதி அவசியமில்லை. உற்பத்தி தொழில்கள் ரூபாய் அஞ்சு லட்சத்திற்கு மேல் கட்டாயமாக எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். உற்பத்தி தொழில்களுக்கான அதிகபட்ச வரம்பு ரூபாய் ஐம்பது லட்சம் வரை. சொந்த பங்களிப்பு பொதுப்பிரிவு பத்து சதவிகிதமும் சிறப்பு பிரிவு ஐந்து சதவிகிதமும் மானியம் கிராமப்புறமாக இருக்கும் பட்சத்தில் பொது பிரிவிற்கு இருபத்தஞ்சு சதவீதமும் சிறப்பு பிரிவிற்கு முப்பத்தி ஐந்து சதவிகிதமும் நகர்ப்புறமாக இருக்கும் பட்சத்தில் மானியம் பொது பிரிவிற்கு பதினைந்து சதவீதமும் சிறப்பு பிரிவிற்கு இருபத்தைந்து சதவீதமும் வழங்கப்படுகிறது. சிறப்பு பிரிவு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர்கள், சிறுபான்மையினர் உட்பட பெண்கள், முன்னாள் படை வீரர்கள், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள், என்இஆர், எல்லையோர மாவட்டங்கள், மலை மற்றும் எல்லை பகுதிகள் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டபடி. மேலும் இதற்கு தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், ஆதார் அட்டை, பேன் அட்டை, வங்கி புத்தகம், விலை புள்ளி, திட்ட அறிக்கை, மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், மொத்தம் ஒன்பது தேவைப்படுகிறது. குறிப்பு: தமிழக அரசின் அனைத்து கடன்களும் பிற துறை இணைப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளிலும் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டுக் கழகம் மூலம் உருவாக்கப்பட்ட ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பு கணக்காளர், சமூக சுய உதவி குழு பயிற்றுனர், தமிழக அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக பணியமர்த்தப்பட்ட முப்பத்தி ஒரு மாவட்டத்தில் உள்ள நூற்றி இருபது வட்டாரத்தில் உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஊராட்சிகளில் உள்ள தொழில்சார் சமூக வல்லுநர்களிடம் அனைத்து கடன்களும் அரசின் அனைத்து துறைகளிலும் தங்களுக்கு தேவையான கடன்களை விண்ணப்பிப்பதற்கும் மற்றும் பெறுவதற்கும் அணுகலாம். தொடர்ச்சி. மேலும் ஒவ்வொரு வட்டாரத்திலும் தமிழ்நாடு வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மற்றும் அதன் முன்னோடி திட்டமான தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் வட்டார அலுவலகத்தையும் அணுகலாம். அவர்களது மூலமாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட மதி சிறகுகள் தொழில் மையம் மூலமாக விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கலாம். அவை இ சேவை மையங்கள் போன்றும் இதர அனைத்து சேவைகளும் செய்கின்றனர். அதற்கு அரசு நிர்ணயிக்கப்பட்டுள்ள சேவை கட்டணம் மட்டுமே வசூலிக்கப்படுகின்றன. தொடர்ச்சி. எனவே நமது காணொலியை பார்க்கின்ற அனைவரும் தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான சேவைகளை பெறலாம். மேலும் இதுபோன்று அரசின் அனைத்து திட்டங்களும் திட்டங்களின் மானிய கடன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எனில் நமது உலக உயிர் காப்போம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலிகளை லைக் செய்து அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி தமிழ் சொந்தங்களே.